ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். இவ்வுலகில் ஒத்து வாழும் கலை. நமது வாழ்க்கை பாதையை கடந்து செல்லும் பொழுது இவ்வுலகில் நாம் இன்னும் சிறந்த முறையில் ஒத்து வாழ வேண்டுமெனில் நாம் பெறுகிற ஒவ்வொரு அனுபவத்தினின்றும் அதிக உணர்வு பூர்வமாகவும் அதிக புரிதலுடனும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உலக நாகரிகங்களை நாம் ஆய்வு செய்து பண்டைய நாகரிகங்களின் ஆழ்ந்து மறைந்துள்ள இயல்புகளை ஆராயும் போது நம் முன் பெரிய அளவிலான ஒரு கண்ணோட்டம் உள்ளது. மனிதன் தனியாக வாழ மற்றும் கூடி வாழ விருப்பம் கொண்ட இருவிதமான ஒரு விலங்காக இருக்கிறான் என்பதை நாம் காண்கிறோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தனி மனித வாழ்க்கை மற்றும் சமுதாய வாழ்க்கைக்கான விருப்பம் அளிக்கப்பட்டுள்ளது. தனி மனித இயல்புகளையும் குழுக்களை அமைத்து கொள்ளும் இயல்புகளையும் அவன் பெற்றிருக்கிறான். ஆரம்பகால காட்டு மிராண்டிகளுக்கு கூட குழுக்களாக ஒன்று சேர்ந்து கூடியிருக்கும் கருத்து இருந்துள்ளது. சாதாரண வாழ்க்கையில் அதிக அளவிலான சமூக தொடர்பு மிகுந்த மகிழ்ச்சியை தருவதில்லை. அதே சமயம் தனி மனிதனாக வெகு அதிகமாக ஒதுங்கி இருப்பதும் மகிழ்ச்சியை தருவதில்லை. நமது தனி மனித மற்றும் சமுதாய வாழ்க்கையை சமநிலைப்படுத்துவதில் நாம் சீரான தன்மையோடு இருப்பதை இறைவன் விரும்புகிறான். மனிதனிடம் காணப்பெறும் தனி மனித மற்றும் கூட்டு கருத்துகள் இறைவனிடமிருந்தே வருகின்றன. அவன் தனித்துவம் மிக்கவன். விண்மீன்கள், பிரபஞ்சங்கள் மற்றும் மனிதர்களின் எண்ணங்கள் மட்டுமன்றி எல்லா புலனுணர்வுகளுக்கும் கற்பனைகளுக்கும் அப்பால் பருப்பொருட்காட்சிகள் அனைத்தையும் கடந்தவனாய் தனித்து வேறெந்த துணையுமின்றி தன்னுள் முழு நிறை உடையவனாய் தன்னில் திருப்தியுற்றவனாக இறைவன் திகழ்கிறான். எங்கே ஞாயிறும் திங்களும் தீயும் ஒளி வீசுவதில்லையோ அதுவே என் உயரிய உறைவிடமாகும். பகவத்கீதை அத்தியாயம் பதினைந்து ஸ்லோகம் ஆறு. சர்வ வல்லமை வாய்ந்த இறைவன் தனது சாசுவத அமைதியை எத்துணை விரும்புகிறான் எனில் அங்கு சிறிய ஒளிக்கீற்றோ அல்லது அதிர்வின் துடிப்போ கூட தன் அமைதியை குலைப்பதை அவன் விரும்புவதில்லை என கூறப்படுகிறது. அந்த இருளற்ற இருள், ஒளியற்ற ஒளி, சிருஷ்டிக்கப்படாத சூனிய பிரதேசத்தில் அனைத்தினுடைய முழு சாரமாகிய அவன் தானே தன்னுள் முழுமையான பூர்த்தி அடைந்தவனாய் உறைகிறான். அவன் தன்னுடனேயே ஒத்துப்போவது எளிதே என்பதில் சந்தேகம் இல்லை. கருத்து வேறுபாடு கொள்வதற்கு அவனுடன் வேறு எவரும் இலர்.
ஆனால் அதே சமயம் இறைவனின் ஒரு பகுதி தனித்திருப்பதே இல்லை. மலர்களிலும் பறவைகளிலும் மீன்களிலும் மற்றும் இக்கிரகத்தில் காணப்படும் அனைத்து உயிரினங்களிலும் கோடானு கோடி மனிதர்களிலும் ஒவ்வொரு உயிரினத்திலும் கூட்டாக செயல்புரிந்து கொண்டிருக்கிறான். மேலும் அவன் பிரபஞ்சத்தின் மின்காந்த விதிமுறைகளிலும் உருவெளிப்பட்டிருக்கும் பேரண்டத்தை நிர்வகிப்பதற்காக அவன் ஏற்படுத்தியிருக்கும் ஏராளமான விதிமுறைகளிலும் மிகவும் மும்முரமாக உள்ளான். இந்த வகையில் அவன் தனிப்பட்டவனாக இல்லை. அவனுடைய படைப்பின் வேற்றுமைகளுடன் அவன் ஒத்துப்போக வேண்டியுள்ளது. இந்த பரந்து விரிந்த பல்வகைமையில் அவன் தனக்குத்தானே முரண்பட்டும் இருக்கிறான். அவன் படைக்கப்படாதவன் மற்றும் படைக்கப்பட்டவன், இந்துக்களால் போற்றி வணங்கப்படும் பிரம்மன். இறுதியான கண்ணோட்டத்தில் இறைவனது பல்வேறு படைப்புகளில் வேறுபாடு எதுவுமே இல்லவே இல்லை. மனிதனுக்கும் விலங்கிற்கும் இடையே மற்றும் புலிக்கும் அதன் இரைக்கும் இடையே எதிரடையான வேற்றுமைகள் காணப்படுகிற போதிலும் இவ்வுலகின் பொருள் சார்ந்த மாயா காட்சியில் அனைத்து அனுபவங்களோடும் இறைவனால் ஒத்துப்போக முடிகிறது. அவன் தேர்ந்தெடுத்துள்ள செயல்பாட்டில் இணக்கமாக இருப்பவன், அத்துடன் ஒரு தனி மனிதனை போன்று தன்னுள்ளேயும் இணக்கமாக இருப்பவன். அவ்வாறே நாமும் நம்முடனும் பிறருடனும் இசைந்திருப்பதை கற்றுக்கொள்ள வேண்டுமென அவன் விரும்புகிறான். உங்களுடன் நீங்கள் ஒத்துப்போக வேண்டியதன் முக்கியத்துவம். உங்களால் உங்களுடன் ஒத்துப்போக முடிவது அற்புதமானது. பிறருடன் ஒத்துப்போவது எத்துணை கடினமானது என்பதை அநேகர் அறிந்துள்ளனர். ஆனால் உங்களுடனேயே ஒத்துப்போவதை குறித்து நீங்கள் எப்போதேனும் சிந்தித்தது உண்டா? அது மிகவும் கடினமானது. உங்கள் மன கருத்துக்களை உங்களிடமிருந்து நீங்கள் பிரித்தெடுத்து விடுங்கள். அப்போது நீங்கள் உங்களுடனேயே எவ்வாறு இடையறாது போராடி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை காண்பீர்கள். நீங்கள் உங்களையே விரும்பவில்லை எனில் வேறு எவரையும் அல்லது எதனையும் விரும்ப மாட்டீர்கள். ஒருவர் தன்னுடனேயே ஒத்துப்போகவில்லை எனில் அவர் பிறருடன் ஒத்துப்போவார் என்பதை எவ்வாறு எதிர்பார்க்க இயலும்? இவ்வுலகத்தில் ஒத்துப்போவதில் முக்கியமான விஷயம் தன்னுடனேயே ஒத்துப்போவதுதான். எனவே முதலாவதும் முதன்மையானதும் என்னவெனில், உங்களையே மதிக்கவும் நேசிக்கவும் உண்மையில் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். ஆனால் உங்களை நேசிக்க வேண்டும் என நான் குறிப்பிடும் பொழுது உங்கள் தற்பெருமை, சுயநலம், தன்னல பற்று ஆகியவற்றை நேசியுங்கள் என்று கூறவில்லை. நிச்சயமாக ஆபத்து காலங்களில் மனிதன் தன்னை தற்காத்துக் கொள்வது உள்ளுணர்வு ஆகும். தன்னுயிர் காப்பு என்பது வாழ்வின் நியதி. உங்களையே நீங்கள் நேசியுங்கள். ஏனெனில் நீங்கள் தெய்வீக உள்ளாற்றல் நிறைந்த இறைவனின் குழந்தை. இந்த உள்ளாற்றல் நிறைந்த ஆன்மாவிற்கான உங்கள் அன்பும் பரிவும் தான் உங்களுடைய மெய்யான ஆன்ம இயல்பின் மலர்ச்சியை எழுச்சி பெற செய்வதும் உயிர்ப்பிப்பதும் ஆகும்.
நாகரிகத்திலிருந்து ஒதுங்கி உலகின் மிக தொலைதூர மூலைக்கு நீங்கள் பறந்து சென்றாலும் கூட நீங்கள் உங்களிடமிருந்தே விலகிச் செல்ல முடியாது. எனவேதான் எங்கே நீங்கள் இருக்கிறீர்களோ அங்கேயே உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறான். சிலர் மிக மிக மோசமான சூழ்நிலைகளில் வாழ்கின்றனர். ஆனால் தங்களுடனேயே ஒத்துப்போகும் திறமையில் அற்புதமானவர்களாக இருக்கின்றனர். மற்றும் சிலர் இவ்வுலகில் அனைத்து வாய்ப்புகளையும் பெற்றிருக்கின்றனர். ஆயினும் அவர்களால் தம்முடனேயே ஒத்துப்போக முடிவதில்லை. அவர்கள் தமக்குள் இடையறாமல் போராடி கொண்டிருக்கின்றனர். உங்கள் சூழ்நிலை மாறுவதற்காக நீங்கள் காத்து கொண்டிருக்க கூடாது. அதற்காக காத்திருந்தால் நீங்கள் எந்த முன்னேற்றத்தையும் காணப்போவதில்லை. உங்களிடமே கூறிக்கொள்ளுங்கள், எனது சூழ்நிலை எவ்வாறு இருப்பினும் நான் சரியாக இருக்கிறேன். நான் தியானம் செய்ய விரும்பினால் எனது சூழ்நிலை எப்படி இருப்பினும் தியானம் செய்வதற்கு நான் ஒரு வழியை கண்டுபிடிப்பேன். நான் என் மனதை செம்மையாக கற்றுக்கொள்ள விரும்பினால் வெளிப்புற நிலைமைகளை பொருட்படுத்தாமல் நான் செம்மையாக்குவேன். அவ்வாறே செய்வேன். இந்தியாவில் பதினெட்டு மொழிகளில் புலமை பெற்றிருந்த குறிப்பிடத்தக்க ஒருவரை நான் அறிவேன். ஆனாலும் படிப்பதற்கு ஒரு விளக்கு வாங்கக்கூட இயலாத அளவிற்கு அவர் ஏழையாக இருந்தார். ஆகையால் அவர் தெருமுனைக்கு சென்று தெருவிளக்கின் ஒளியில் படிப்பது வழக்கம். மனமிருந்தால் மார்க்கம் உண்டு. வெளிப்புற நிலைமை எதுவாய் இருப்பினும் உங்களால் உங்களை திருத்திக் கொள்ள முடியாது என்பதற்கு காரணமே இல்லை. உங்களுடன் நீங்கள் ஒத்துப்போக முடியுமா என்பதை நீங்கள் ஒருவர் மட்டுமே அறிவீர்கள். ஏனெனில் நீங்கள் உங்களை மிகவும் சாமர்த்தியமாக பிறரிடமிருந்து மறைத்துக் கொள்கிறீர்கள். அதனால்தான் உங்களுடன் நீங்கள் இணக்கமாக இருக்கிறீர்களா என்பதை கண்டுபிடிக்க ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்ய வேண்டியது உங்கள் பொறுப்பாகும். குருதேவ ஸ்ரீ சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வரர் வழக்கமாக கூறுவார், சரியாக நடந்து கொள்ள கற்றுக்கொள், அதில் அக அமைதியும் மகிழ்ச்சியும் அடங்கியுள்ளது. உங்களுடனேயே நீங்கள் ஒத்துப்போக கற்றுக்கொள்ளும் பொழுது அனைவருடனும் எங்கனம் ஒத்துப்போவது என்பதை அறிந்து கொள்வீர்கள். அதைத்தான் நான் கற்றுக்கொண்டேன். அதைத்தான் இயேசு மெய்ப்பித்து காட்டினார். பரமபிதாவே, இவர்களை மன்னியும் என்று அவரால் கூற முடிந்தது. ஏனெனில் அவர் தமக்குள் அந்த அமைதியை கண்டுவிட்டிருந்தார். உங்களது மனசாட்சி உங்களுடன் ஒத்துப்போக உங்களுக்கு உதவி புரியும். உங்களுடன் நீங்கள் ஒத்துப்போவது எவ்வாறு என்பதை அறிந்து கொள்வதற்கு அவசியமான பல பயிற்சிகள் உள்ளன. ஒன்று, அதீத உணர்ச்சி வசப்படுபவராலோ அல்லது தீய பழக்கங்களால் அமைதியற்றிருப்பவராலோ ஒருபோதும் தன்னுடனேயே ஒத்துப்போக இயலாது.
உங்களது மனசாட்சி எல்லா நேரமும் நீங்கள் தவறிழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறிக்கொண்டே இருப்பின் உங்களுடன் நீங்கள் ஒத்துப்போவதை எப்படி எதிர்பார்க்க இயலும்? மேலும் நீங்கள் பிறரை சந்திக்கும் போது அவர்கள் உங்களிடத்தில் நம்பிக்கை மற்றும் நல்லெண்ணம் கொள்ளாமல் இருப்பதை காண்பீர்கள். ஏனென்றால் தனது மனசாட்சிக்கு எதிராக செயல்படுபவர் தன்னிடமே அவநம்பிக்கை கொண்டிருப்பார். மேலும் அது அவரது குணநலன்களில் பிரதிபலிக்கும். மனிதனின் மனசாட்சி எந்நேரமும் அவனுடன் பேசும். மேலும் அவன் மாறுவதற்கும் சரியாக நடந்து கொள்வதற்கும் அவனை அது இடையறாது தூண்டிக்கொண்டே இருக்கும். நிச்சயமாக உங்களால் உங்கள் மனசாட்சியை மழுங்க செய்ய முடியும் என்பது உண்மையே. ஆனால் அது என்றென்றும் மழுங்கி இருக்காது. சுதந்திர விருப்பத்தை தவறாக பயன்படுத்துவதால் யாருடைய மனசாட்சி முழுவதுமாக மங்கி விடுகிறதோ அவர்களுடைய மன நிறைவானது வேறு எதனால் இல்லாவிட்டாலும் அந்த நாட்டின் சட்டத்திட்டங்களால் குலைக்கப்படும். குற்றவாளிகள் அவர்களுடைய மனசாட்சியற்ற செயல்கள் பலனளிக்காததை காண்கின்றனர். எனவே எப்போதும் மனசாட்சிக்கு, உங்கள் அக ஆன்மாவின் குரலுக்கு செவிசாயுங்கள். உங்களுடன் நீங்கள் ஒத்துப்போவதற்கு உதவி புரிவதற்காகத்தான் அது இருக்கிறது. தொடரும். ஓம்.